மேற்கு வங்கத்தில் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய மருத்துவக் கழகம் மற்றும் தமிழ்நாடு அரசு டாக்டர் மற்றும் செவிலியர்கள் ஒருநாள் வேலை நிறுத்தமும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அரசு பெரியார் மருத்துவமனை வளாகத்தில் மேற்கு வங்கத்தில் மேற்படிப்பு படிக்கும் மருத்துவ பெண்மணியை பாலியல் செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய மருத்துவக் கழகமும் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் மற்றும் செவிலியர்கள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய மருத்துவக் கழக துணைத் தலைவர் வீரபாண்டியன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் மத்திய அரசால் மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த கோரியும், மருத்துவமனைகளை பாதுகாப்பு வளையத்தில் கொண்டுவர வேண்டும் என்றும், மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற சம்பவத்திற்கு அரசு உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து பாதிக்கப்பட்ட மருத்துவரின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று நான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். மேலும் இந்த படுகொலை சம்பவத்தை கண்டித்து இன்று காலை ஆறு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை மருத்துவர்கள் வேலை நிறுத்தமும் நடைபெறும் என்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்களும் செவிலியர்களும் கலந்து கொண்டனர்.
நான் டாக்டர் வீரபாண்டியன், தமிழ்நாடு இந்திய மருத்துவக் கழகத்தின் தமிழ்நாட்டில் கிழக்கு பகுதி துணைத் தலைவராக இருக்கிறேன். இந்த போராட்டம் ஒரு நாள் போராட்டம். இன்று காலை ஆறு மணிக்கு துவங்கி நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. அவசர சிகிச்சைகள் பார்க்கப்படும். எந்த காரணத்தை கொண்டும் அவசர சிகிச்சைகளுக்கு தடை இல்லை. மற்ற புற நோயாளிகள் ரெகுலராக செக்கப் வர்றவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து இதுக்கு விதிவிலக்கு அளிக்கிறோம். நாங்கள் பார்க்க மாட்டோம். அதை நாங்கள் முன்வைக்கிறோம். அரசு சிகிச்சை, அதாவது அவசர சிகிச்சை அரசு மருத்துவமனையாகட்டும் அல்லது பிரைவேட் நர்சிங் ஹோம் ஆகட்டும் நிச்சயமாக நடக்கும். அதற்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறோம். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மேற்கு வங்காளத்தில் டியூட்டியில் இருந்த முதுகலை பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட இழப்பு, ரேப் செய்யப்பட்டது குரூப்பாக. அடுத்து அவருடைய கார் அடித்து உடைக்கப்பட்டது, அவர் கைகால்கள் உடைக்கப்பட்டன. அதற்கு நீதி கிடைக்க அவர்கள் வேண்டிய பொழுது அனைத்து தடயங்களும் அழிக்கப்பட்டன. இன்று வரை அதற்கு நீதி கிடைக்கவில்லை. அது ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் இதை ஒரு போராட்டமாக முன்னெடுத்து அரசு மருத்துவர்களும் இந்திய மருத்துவக் கழகத்தின் சார்ந்த பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அரசுகளுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நான்கு விதமான கோரிக்கைகள் இங்கு வைக்கப்படுகின்றன. முதலாவதாக, கோவிட் சமயத்தில் மருத்துவர்கள் எப்படி மருத்துவம் பார்த்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அப்பொழுது அரசு நடந்து கொண்ட விதத்தை தான் சட்ட வடிவாக முன்னேறி வந்திருக்கிறது. அதற்கு மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டம் என்று பெயர். அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, அனைத்து மருத்துவமனைகளையும் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்க வேண்டும்.
மூன்றாவதாக, மருத்துவமனைகளில் டியூட்டி பார்க்கும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு முறைகளை அமல்படுத்த வேண்டும். நிறைவாக, இப்பொழுது மேற்கு வங்காளத்தில் நடந்த அந்த பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு வன்கொடுமைக்கு உரிய தண்டனையை உடனடியாக வழங்க வேண்டும். அந்த பெண் மருத்துவர் குடும்பத்திற்கு உண்டான இழப்பீட்டையும் உடனடியாக வழங்க வேண்டும். இதுவரை நடந்த விஷயங்கள் அத்தனைக்கும் ஒரு தீர்வு கண்டு இனிமேல் வரும் காலங்களில் மருத்துவர்கள் பாதுகாப்பாக மனமகிழ்வோடு மக்களுக்கு தொண்டாற்ற செய்ய வேண்டும். இதை அனைத்து அரசுகளும் செய்ய வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் இது ஒரு சமுதாய சட்ட கடமையாக எடுத்துக்கொண்டு மருத்துவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய மருத்துவக் கழகமும் தமிழ்நாடு அரசு மருத்துவர்களும் இணைந்து இங்கு முன்வைக்கிறார்கள்.